வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை எப்பயும் கறி குழம்பு தான். அது மாதிரியே இன்றைக்கி வந்து நம்ம குடும்பத்தோட கறி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஒன்றாயிருச்சு. இப்போ தான் இவன் போய் கறியை வாங்கிட்டு வந்தான். நான் தக்காளி வெங்காயம்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கேன். நேற்று சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தேன். எப்பயும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் வாங்குவேன். இன்றைக்கி நான் வாங்கின வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருக்குது. பெரிய வெங்காயமாக சின்ன வெங்காயமானு வீட்டில் அவ்வளோ பேருக்கு டவுட்டு வேறு. ச
சரிங்க, கிலோவுக்கு ரெண்டு முட்டை ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
யாராவது கையை வச்சிய.
எனக்கு மருந்து வாங்கிட்டு வர சொன்னானே, அது எங்க?
நாட்டுக்கோழி எண்ணூறுரூவா ஒரு கிலோ நாட்டுக்கோழி.
ஒரு கிலோ
மாமா கெட்டினா மாமா.
ஏ ஒரு ரோடு வர்றதுன்னா ஒரு இந்து கோயில் இருந்தாலுமே அந்த கோயிலையே இடிச்சுட்டு போகிறானுங்க.
அதாம்மா ரோட்டை
ஆ பாதையில் இருந்து
ஏகே
ஏகேவா கொண்டா ஏகே.
ஏகே வாங்க பஜக.
ஏகேனா ஒரு
கறி நிறுத்து கொடுக்காங்களா சும்மா எண்ணி கொடுக்காங்களான்னு தெரியல.
ம் பொடுசு பொடுசா.
இந்த நேரம் வெட்ட சொல்லிடுவான்.
இல்லை பொடுசு பொடுசான்னு சொல்லலை, க அப்படி ஒன்றும் நிறைய தெரியணும்.
இங்க சண்டைக்கு தான். அம்மா ரெட்டை அம்மா ரெட்டை வீல் சைக்கிள் பார்த்துருப்பேன்.
சமைச்சிடலாமா?
ஒத்த வீல் சைக்கிள் பார்த்துருக்கியா?
அவ்வளோதான், கழுவிட்டு அப்படியே அனுப்பிச்சிடலாம்.
அம்மா ரெட்டை வீல் சைக்கிள் பார்த்துருப்பேன். ஒத்த
சைக்கிள்லாம் ரெட்டை வீல் தான்டா இருக்கும்.
இந்தா, இங்க இங்க.
விரல் வேணுமே. இந்த அதில் கிடக்கு இங்கிட்டு வேறு வருது. சட்டி சூடாயிருச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் இதில் நம்ம புனைங்கி நல்லா தண்ணி கொஞ்சம் ஈரம் கிடக்குதா, அங்கேயே வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நடுவில் தூக்கி நிறைய தனியாக. தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி பத்தலாம். போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆ கிண்டி விடுங்கம்மா. சிக்கன் குழம்பு பொடி, கறி கறி வச்சு போட்டு. எப்போ நம்ம கறி குழம்பு வச்சாலும் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி போடுவோம். சட்டியோட வச்சிட வேண்டியதான், நைட்டுக்கு சேர்த்து போங்கடா.
ரொம்ப வேணா கறிக்கு தேவையான உப்பு குழம்புக்கு அப்புறமாட்டி போடலாம். இருக்கு இருங்கம்மா. அவ்வளோதான். மசாலையோட அப்படியே கறியை போட்டு வதக்கியாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் அந்த மசாலையோட வேகட்டும். அப்பதான் கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடனே தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்படியே கறி வந்து ஒரு மாதிரி வெள்ளடின்னு டேஸ்டே இருக்காது.
மசாலா கா
பாதி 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 பாதி
ம்.
பச்சையே. ரொட்டி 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 ரொட்டி
ரொட்டி ரொட்டி ரொட்டி ரொட்டி.
உருக்கி
தண்ணி ஊற்றிக்கிறலாம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு.
பாட்டு சொன்னா பாட்டு.
அம்மா உருக்கி உருக்கி தோல் வந்து ரொட்டி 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 ரொட்டி.
அம்மா கரெக்டாக வரும். நம்ம என்னைக்காவது முட்டை ஓடணும்னா சரியாக வரும். அதுக்கு அந்த முட்டை
ஏ அவர் வேலை பார்த்தாருன்னா வேலைக்கு சம்பளத்தை வாங்கிட்டு போறான்.
சும்மா சும்மா இருங்கடா.
சம்பளம் வாங்கினா அப்ப அவர் தான் பார்க்கணும்.
டேய்
குழம்பு கொதிச்சுட்டு குழம்பு காயணும்.
அம்மா
அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய், நிறைய தேங்காய் எங்கடா அடுப்புல கொஞ்சம் எடுத்து.
என்னது ஏதோ நைஸாக வைக்கிற மாதிரி இருக்கு.
ஏ முட்டைடா மண்டையா என்ன இருக்குல்ல,
ஏடா வீடியோ
அவிச்ச முட்டை. இங்க குழம்புக்குள்ள போட நாட்டுக்கோழி முட்டை மாதிரி கலர் மாதிரி இருக்கு. முட்டை தான் நமக்கு. குழம்பு திருப்பிடுவோமா?
பேசவே மாட்டானா?
கிரிக்கெட் தூங்குறவங்களை எழுப்பி கூட்டு வந்திருக்காங்க.
எங்க தூங்கினியா?
பா
கிட்ட வந்துடுறேன்.
மேல தூங்கிட்டீங்களாங்க மாடியில?
அள்ளிக்குது. ஆ சூம் பண்ணாதடா, கிட்ட வந்து தள்ளிக்குது.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, நல்லா தூக்கம் விடிய காலத்துல.
ஏன் அங்க வேற எவ்வளவு சோத்தா அப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க அப்பமே அப்பமே ஒரு பாட்டை இறக்கி வச்சுருந்தா இன்னைக்கு முடிஞ்சிருங்க உட்காந்துருப்பாரு.
அது வேணாம், ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கிறேன். டெய்லி உட்காந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு அளவு இல்லையா அப்பா?
ஏய் வீட்டுக்காரி.
நான் வச்சனால என்னமோ தெரியல, குழம்பு வாசனை இழுக்குது.
சோறு இங்கே வர்றதுக்குமே எனக்கு எச்சி உருட்டிய பசி.
பசியாகுமா?
மணியே மூணாக போகுது.
ஏ கறி எத்தனை மணிக்கு நம்மளுக்கு வந்து?
ஐயோ, ஒரு முடிவே இல்லையா? சீக்கிரம் நாங்க பாடத்தை மூக்கில் காட்டிட்டு நேரம் தான்.
எவ்வளோ நேரம் தான் மனுஷன் பொறுமையா இருக்கு.
இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
ஏம்மா ஏன்மா இப்படி அடிக்கூறி யாருமா இருக்கா?
கொடுக்கவும் மாட்டீங்க.
அவளே இந்த இப்போ சாப்பிட வந்துருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவனுக்கு.
வரட்டுமேம்மா.
வேற ஒன்றும் இல்லை, வாசத்தை பார்க்க அவளுக்கே ஒரு ஆசை வருது. அதனால் போட்டு விட்டு நம்ம டபக்குன்னு சாப்பிடுவோமே அப்படிங்கிற ஒரு ஆசையில போடுறா டக்கு டக்குன்னு.
அம்மா உள்ள ஈரல் கிடந்து வருமா?
இந்த ஈரடு இதானே ஈரடு. இது என்னது?
வேற பத்தி
அதை பற்றி
ஆட்டா?
உங்களுக்கு தேடி தர்றேன்ப்பா.
ரொம்ப
அவங்க பல்லு இல்லை திங்க மாட்டாங்க கறி.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த அதுக்கு வேஸ்டேஜ் எல்லாம் வயிற்றுக்குள்ள வச்சிருக்கீங்களா?
வாங்க ஏணி மச்சான், சாப்பிடுவாங்க மச்சான்.
ஸ்பெஷல் இல்லையா? கறியில் உள்ள எல்லா வேஸ்டேஜும் ஒவ்வொரு கறிக்குமே போகும்.
பெரியப்பாவை கிணறி மச்சான்.
ஆ ஏணி மச்சான்.
சரி இவங்க வரமாங்க.
ஆனால் வேஸ்டேஜ் வச்சிருக்க இடத்துல எதுவுமே கலக்காது. இதுதான் அந்த கறியோட ஸ்பெஷல்.
ஆ.
ஒரு மனிதனோடையும் ஒரு உயிரினங்களோட ஸ்பெஷல்.
எப்பா உங்க அக்கா
ஆ
தெரியாம
மாப்பிள்ளையா?
பூமர்.
புக்கு புள்ளு எங்கள் சொந்தக்காரங்க. அவங்க சொன்னாப்ப, ஐய் வீடியோவில் என்னை கூப்பிட்றாளே யார்,
ஒரு நேரம் மட்டும் என் பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
நானே கூப்பிட்டுட்டா ஒரு நேரமா என்னை கூப்பிட்டுலாம் சாப்பிட்றதுக்கு.
என்னை மச்சான் கூப்பிட்றா என்னையே, அதான் கூப்பிட்டேன்.
சரி கூப்பிடுங்க உங்க மச்சானே. கூப்பிட்டுட்டீங்களா?
அவ அவ பேரு கென்னடியா?
மச்சான் சாப்பிடுவாங்க மச்சான், கிரணி மச்சான் அப்படின்னு.
சாப்பிட வாங்க மாமா. இந்தாங்க இப்ப ஈரல்.
என்ன ஒரு ஆயுஷ் சொல்ல சொல்லிச்சியா?
நிறைய பேர் ஹாய் வெள்ளம் மாமாவை ஹாய் சொல்ல சொன்னது.
அப்படிலாம் சொல்ல
எத்தனை வச்சுறாங்க உங்கள் குடும்பத்தில் வந்து நானும் இருக்க எவ்வளோ ஆசையாக இருக்குமாம்மா. அம்மா நல்லா என்னது
நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க போல மாமா. உங்க வீட்டுல
அதான் சீதா உன் குடும்பத்தில் அல்பரா இல்லை, அப்புறம் என்ன அவளும் அதானே சொல்லிக்கிருந்தா, ஆசையா இருக்கு ஆசையா இருக்குன்னு.
அவங்களுக்கு
மாமா நிறைய பேர் புது ஃபாலோவர் போல. நிறைய பேர் உங்க ஃபேமிலி நிறைய பேர் கிளுகிளுன்னு கிடக்குறீங்களே. யார் யாரு? சுமித்ராக்கா உங்களுக்கு எத்தனை பிள்ளைய? யார் உங்க புள்ள? ஜியான்றா நீங்க பெத்த பிள்ளையா?
அந்த பையனுக்கு வருதான் பற்றியா எபிரோன் பையன் விளாண்டுருக்கான். அங்கே யாழில் பிள்ளைக்கு போட்டிருக்கு. எல்லாரும் வர வேண்டியதானே.
உட்கார்ந்து இருந்தவங்களாம் எங்க போனாங்க? ஓடி போனாங்க.
இதை மட்டும் ஆற வச்சு கொடுத்துறியா நல்லா?
சுடுதுடா, இன்னும் சுடா திங்கிறாள் தின்னு.
குழம்பு சூடா இருக்கும்.
ஒரு வாய் வச்சேன் இல்லை ஹீட்டாக இருக்கு.
இந்தாங்க இதுல போடுங்க கறியெலும்பெல்லாம் எல்லாரும்.
ஆமாம், இது நம்பிலேயோ கிடக்கு. அது மண்ணோட மண்ணோட தின்னு.
முக்கியமுக்கும்
இதுக்கு
தம்பிக்கிட்ட வர்றா வரு.
தண்ணியா தண்ணி
ஏம்மா சோறு எடுக்குமாய்? ஏம்மா இங்கிட்ட எடுங்க சோத்த.
அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆன உடனே வயிறை காலி வந்துட்டு உட்காந்துடுறது.
சோத்தப்புறம் இங்கிட்ட எடுங்க. இங்கிட்டு தூக்கி வைங்க.
என்ன கறி
தம்பிக்கிட்டு வர்றா அவளை.
தலையில சாப்பிடலாமா?
ஆனால் மற்ற இடத்துல ஞாயிற்றுக்கிழமை வேணால் மீனுக்கு தான் ஆசைப்படுவாங்க.
ஆமா வெளியூர் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுப்பாங்க. நாங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து கறி எடுப்போம்.
ஏன்னா அஞ்சு நாளும் மீன் தானே.
மீனவர்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமைனா கறி எடுத்துருவாங்க.
ஏன்னா அஞ்சு நாளும் மீன் தானே.
இதான் தண்ணி. அங்கே தண்ணி இருக்கு தூக்கிட்டா.
கொஞ்சம் வசதியானவங்க ஆட்டுக்கறி எடுத்துருவாங்க. மித்த பேர் கோழிக்கறி எடுப்பாங்க. நம்ம இரண்டுக்கும் நடுவில்
Thank you.
Middle class.
டெஸ்லினே எபிரானு பெரியப்பா சத்தம் போடு. நீ உட்கார்ந்து இருந்தவங்களை காணும்.
நீ அவளை சத்தம் போட்டு நீ குழம்புத்துக்கிட்டு இருக்க நீ.
இங்கே பார்த்தா தாங்கப்பல.
சுமி, நீ போட்டு சாப்பிடு சுமி, பசிக்குன்னு உட்காந்தே இருக்காத.
காலையில சாம்பார் வச்சு இருக்கிற பத்தொன்பது பேருக்கு இட்லி கொடுத்துட்டு நான் நின்றேன்.
ம்
அப்ப சொல்லிக்கணும் சுமி சாப்பிட்டுட்டு அவி பசியா போயிருச்சு காலையில எனக்கு.
ஒரு விஷயத்த சொல்லவா? ஒரு விஷயத்த சொல்லவா? பத்தொம்போது பேருக்கு நீ எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சாப்பிட்டது மொதல் ஆள், நான் சொல்ல முடியாது.
ஏன்டா வைக்கலாமா? உனக்கு உருளைக்கிழங்குலாம் நிறைய வச்சிருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
உருளைக்கிழங்கு ரெண்டு பச்சைக்காய் மட்டும் வச்சு கொடு.
எனக்கு தெரியும் உனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ஓடியாங்க அங்க சுடுது. ஏன் வாங்கி அவள்கிட்ட வேகமா வாங்கிறிய?
ஓடியாங்க.
சரி, போட்டு விளையாட போட்டு சாப்பிடு.
நான் சாப்பிடுவேன்.
அவங்க ஸ்பெஷலாக முட்டை வச்சுருக்காரு, அதை வச்சு சாப்பிடுவாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, நீங்களாம் கறி திங்கிற கறி திங்க மாட்டா, அதனால முட்டை ரெண்டு
முட்டை எப்படி வாங்கினாலும் தெரியுமா இல்லையா?
கோழி.
கறிக்கு ஃப்ரீயா வந்த முட்டை இது வாங்கியே தரல.
கறிக்கு ஃப்ரீயா.
எவனுக்கு கறிக்கு ஃப்ரீயா வந்துச்சு, அதை அவிச்சு வச்சிருக்கேன்.
எத்தனை முட்டை?
ஆறு
ஆறு முட்டை வந்துச்சு.
கறி
மூணு கிலோ கறிக்கு ஆறு முட்டை. ஒரு கிலோவுக்கு ரெண்டு முட்டை ஃப்ரீ. உங்க ஊர்ல
அப்போ என்ன அன்னைக்கு அஞ்சு கிலோ கறி வாங்க, ஆறு கிலோ கறி வாங்கினதுக்கு முட்டை வாங்க முடியாது.
அது ஆஃபர் எப்பயா இருந்தா.
அது ரெகுலராக கொடுப்பான் வாங்குற கடை.
எப்பயாதான் இருக்கும், எல்லா நாளுமே இருக்கும்டா.
டேஸ்ட்டாக இருக்கு. பொய் சொல்லலை, உண்மைதான் சொல்கிறேன்.
உண்மையதான்டா சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்டா.
அதாவது ரெகுலராக
எப்பவும் பொய் சொல்லுவோம், இன்னைக்கு கொஞ்சம் உண்மையாக பேசுவோம், அவ்வளோ.
யாரு உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா?
நல்லா இல்லைன்னா சாப்பிட இப்பவுமே எடுத்துருவேன்.
நாளைக்கு அப்புறம் கிடைக்காது எதுவும். என்ன எப்படி இருந்தாலும் ஆ ஆ, நல்லா இருக்கு.
ஒட்டகம் வாங்கி வச்சோம்னிக்கு வாங்கி வச்சுக்கிறது.
ம் டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
காலையில் ஒரு பத்து இட்லியே ஒட்டக முறையும் வாங்கி வச்சுட்டான்.
அப்படின்னா இல்லை, அது எப்போவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவோம்.
எப்பவுமே எப்பவுமே சட்டியை பார்த்தாலே தெரியும்.
டாட்டா பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க.
ஓ, வார்த்தையே வர மாட்டேங்கிறா. நல்லா தூக்கம். ஒம்பது மணி தூங்கிட்டு ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சிருக்காங்க.
ஆ தூங்குனவங்கள அடிச்சு எழுப்பி எந்திரிக்க சாப்பாடு பொங்கும் போது
அதனால வாய் சிரமம், வாய் பாயின்னு கிடக்காது.
காய்ச்சல்,
அவங்க காய்ச்ச கணக்கா வருதுன்னு சொன்னாங்க.
அதனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிட்டு ஒரு பாதி முடிஞ்சு
தலைவலியா?
அதான் கறி குழம்பு கொடுத்து ஆளை தேத்துவோம். நாளைக்கு மீன் குழம்பு வச்சு ஆளை தேத்துவோம்.
சாப்பிட்டு இப்படி தேத்துனா தான் உண்டு. என்னோட ஆஸ்பத்திரி தான் போடணும் நைட்டுக்கு.
உருளைக்கிழங்கு போட்டு.
பாய் பாய் சொல்லிருங்க எல்லாருக்கும்.
சரி, இப்போ முனி சுமித்ரா.
நல்லா கறி குழம்பு வச்சு எல்லாரும் குடும்பத்தோட சாப்பிட்டாச்சு.
சரி அம்மா, உருளைக்கிழங்கு போட்டுறேன்.
இன்னும் பாதி மெம்பர்ஸ் வரல, அதனால வருவாங்க பைய பைய. அநேகமாக வீடியோ எடுக்கிறனால எல்லாரும் ஒளிஞ்சு நிற்பாங்க. வீடியோ எடுத்து முடிக்கிட்டு தொலைஞ்சுவா பின்னாடி போவோம், இல்லைன்னா நம்மளை வீடியோவில் காமிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து என்ன பிரச்சனை இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ.